அனைவருக்கும் வணக்கம். கன்னிராசினியர்களுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு ராகு மற்றும் கேதுவால் அடுத்த மூன்று மாதம் முடிவதற்குள் நிச்சயம் இவை நடந்தே தீருங்க. அப்படி என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரகநிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன? கன்னிராசினியர்களை பொறுத்த வரைக்கும் ராகு மற்றும் கேது மீனம் மற்றும் உங்களுடைய ஜென்ம ராசியான கன்னி ராசியில் சஞ்சரிக்கிறாரு. இதன் காரணமாக உங்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாகவும் உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாயத்துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில கன்னிராசியை சேர்ந்த உத்திரம் இரண்டாம் பாதம் முதல் அஸ்தம் சித்திரை இரண்டாம் பாதம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு ராகு மற்றும் கேதுவினுடைய சஞ்சார நிலையின் காரணமாக குடும்ப சூழ்நிலை ரீதியாக மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு. ஜென்ம ராசியில் கேதுவும் சப்தமஸ்தானத்தில் ராகுவும் மாறியிருப்பது, சஞ்சரிப்பது அளவோடு பிரச்சனைகளை ஏற்படுத்தி இருக்குங்க. கணவன் மனைவிடையே கருத்து வேற்றுமையை ஏற்படுத்தி ஒற்றுமையை பாதிக்க செய்திருப்பாருங்க ராகு. கலத்திரஸ்தானம் என்பது கணவன் மனைவியரின் பரஸ்பர அந்யோன்யத்தை, தாம்பத்தியத்தை நிர்ணயிக்கும் இடங்க, அதாவது ராசியாகும். இதனால ஒரு சில பின்னடைவுகள், இருவருக்கும் தேவையில்லாத சண்டை சச்சரவுகள், வீண் வாக்குவாதங்கள் ஏற்பட்டு இருக்குங்க. ஆனால் இந்த மூன்று மாதத்தை பொறுத்த வரைக்கும் இருவருக்குள் என்ன மாதிரியான சண்டை சச்சரவுகள் ஏற்பட்டிருந்தாலும் அவை அனைத்துமே நீங்கி இருவருக்குள்ளும் அன்பும் அந்யோன்யமும் அதிகரிக்க இருக்குதுங்க. உத்தியோகம் காரணமாக சிலர் குடும்பத்திலிருந்து பிரிந்திருக்க வேண்டிய நிலை மாறி மீண்டும் குடும்பத்தோடு ஒன்று சேரக்கூடிய ஒரு தருணமா இந்த மூன்று மாத காலங்கள் அமைய இருக்குது. மன அமைதி கிடைக்க இருக்குதுங்க. குடும்ப பிரச்சனைகள்ல கவலை அளித்து வந்த பிரச்சனைகள் நீங்க நல்ல ஒரு முன்னேற்றம் உங்களுடைய வாழ்வில் இந்த மூன்று மாதத்திற்குள் ஏற்பட இருக்குதுங்க. கன்னிராசினியர்களை பொறுத்த வரைக்கும் கேதுவினுடைய நிலையின் காரணமாக மனதில் ஆன்மீக சிந்தனைகள் அதிகரிக்குங்க. தீர்த்த தல யாத்திரை கிடைக்க இருக்குது. மகான்களுடைய தரிசனம், புண்ணிய நதிகளில் புனித நீராடும் பேரு, மகத்தான மகாத்மாக்களின் ஜீவ சமாதி தரிசன பாக்கியம் உங்களுக்கு கிடைக்க இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் எவ்வளவு நாட்களாக ஆரோக்கியத்தில் ஏற்பட்டு வந்த பின்னடைவுகள் நீங்கி ஆரோக்கியத்தில் நல்ல ஒரு அபிவிருத்தியை இந்த மூன்று மாதத்திற்குள் உங்களால் காண முடியுங்க. எளிய சிகிச்சை மூலம் குணம் காணலாங்க. திருமணம் சம்பந்தமான முயற்சிகளை மேற்கொண்டு வரும் கன்னிராசினருக்கு சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு வரன் அமையுங்க. இருந்தாலும் கூட ஜென்ம ராசியில் கேதுவும் உங்களுக்கு சப்தம ராசியான ஏழாம் இடத்தில் ராகுவும் இருப்பதால ஒரு சில தடங்கல்கள், தாமதங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இல்லைன்னா தவறான வரனை நிச்சயித்து விடுவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்கு என்பதால வரனை பற்றி தீர விசாரித்து ஆராய்ந்து அதற்கு பிறகு வரனை நிச்சயிப்பது மிக மிக நல்லதுங்க. கன்னிராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டங்கள்ல பூர்வீக சொத்து ஒன்று உங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குதுங்க. அல்லது பூர்வீக சொத்து சம்பந்தமாகவோ மற்ற காரணங்களுக்காகவோ நீதிமன்ற வழக்குகள் இருந்தாலும் அந்த வழக்குகள்ல சாதகமான தீர்ப்பை இந்த மூன்று மாதத்திற்குள் நீங்கள் எதிர்பார்க்கலாங்க. சிறந்த முன்னேற்றமும் எதிர்பாராத வளர்ச்சியும் ஏற்படக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்குது. கன்னிராசி சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு ராகு மற்றும் கேதுவினுடைய சஞ்சார நிலையின் காரணமாக அடுத்த மூன்று மாத காலங்கள் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது சக ஊழியர்களுடன் நெருங்கி பழகுவதை குறைத்துக் கொள்வது நல்லதுங்க. குறிப்பாக பெண் ஊழியர்களினால் உங்களுடைய நற்பெயருக்கு களங்கம் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. சப்தமஸ்தானம் அதாவது ஏழாம் ஸ்தான ராகு மனதில் சபலத்தை ஏற்படுத்துவாங்க. மற்றபடி பணிகள்ல கவனம் சிதறாதுங்க. மாதிரியான நேரங்களில் உத்தியோகஸ்தர்கள் எதிர்பாலினத்தவருடன் பழகும்போது சற்று எச்சரிக்கையாக இருப்பது நல்லதுங்க. அவர்களுடைய சொந்த விஷயங்களை நீங்கள் தலையிட வேண்டாங்க. நீங்கள் உண்டு உங்களுடைய வேலை உண்டு என்று ஒதுங்கி இருப்பது மிக மிக நல்லதுங்க. காரணமே இல்லாமல் உங்களுக்கு மறுக்கப்பட்டு வரும் பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, உத்தியோகத்தில் கிடைக்க வேண்டிய சலுகைகள் ஆகியவற்றை தற்போது நீங்க எதிர்பார்க்கலாங்க. அதே மாதிரி புதிதாக வேலைக்கு முயற்சிக்கும் கன்னிராசியினருக்கும் கூட சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்குது. உத்தியோகஸ்தர்களை பொறுத்த வரைக்கும் வெளிநாடு சென்று பணியாற்ற வேண்டும் என்ற விருப்பம் இருந்துச்சு அப்படின்னா அதற்கான முயற்சிகளை தற்போது நீங்க மேற்கொள்ளலாங்க. நல்ல ஒரு முன்னேற்றம் உங்களுடைய வாழ்வில் ஏற்படுங்க. கன்னிராசியை சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு ராகு மற்றும் கேதுவினுடைய சஞ்சார நிலையின் காரணமாக மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது நியாயமற்ற போட்டிகளை சமாளிக்க வேண்டிய அவசியம் ஏற்படுங்க. விஸ்தரிப்பு திட்டங்களை ஒத்தி போடுவது நன்மை அளிக்குங்க. ஜென்மராசி கேதுவினால் நிர்வாகத்தில் கவனம் குறையுங்க. சக அதிகாரிகளினால் கவலையும் உண்டாகும். ஜென்மராசியில் கேது அமர்ந்திருப்பதால சந்தை நிலவரம் உதவிகரமாக இருக்குங்க. சிலர் வெளிநாடு சென்று வரக்கூடிய வாய்ப்புகளும் உருவாக இருக்குது. இதனால் புதிய ஒப்பந்தங்கள் உங்களுக்கு கிடைக்க இருக்குதுங்க. இருந்தாலும் ஒப்பந்தங்களை தீர படித்து பார்த்து ஆராய்ந்து அதற்கு பிறகு ஒப்பந்தங்கள்ல கையெழுத்திடுவது மிக மிக நல்லதுங்க. அதே மாதிரி கன்னிராசி சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு தொழில் மற்றும் வியாபார அபிவிருத்தி சம்பந்தமான முயற்சிகளை மேற்கொள்வதற்கு நிதி நிறுவனங்களுடைய ஒத்துழைப்பும் அரசாங்க ஆதரவும் உங்களுக்கு கிடைக்க இருக்குதுங்க. எண்ணற்ற முன்னேற்றங்கள் நிறைந்த ஒரு தருணமாக தான் இந்த மூன்று மாத காலங்கள் அமைய இருக்குது. கன்னிராசி சேர்ந்த கலைத்துறையினருக்கு ராகு மற்றும் கேதுவினுடைய சஞ்சார நிலையின் காரணமாக மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது கலைத்துறைக்கும் சப்தம அதாவது ஏழாம் இட ராசிக்கும் நெருங்கிய தொடர்பு உண்டுங்க. அங்கு வீரிய கிரகமான ராகு அமர்ந்திருப்பது நன்மைகளை தராதுங்க. வருமானம் அளவோடு தாங்க நிற்கும். ஆடம்பர செலவுகளை தவிர்ப்பது மிக மிக அவசியங்க. ராகுவினால் ஏற்படும் தோஷத்தை ஜென்மராசி கேது குறைத்து விடுகிறாருங்க. அதனால் பணப்பற்றாக்குறை கடுமையாக இருக்குங்க. கூடுமான வரைக்கும் கலைத்துறையினர் உடைய திறமையை வெளிக்கொணர்வதன் மூலமாக மீண்டும் மீண்டும் உங்களுக்கு புதிய வாய்ப்புகள் உங்களை தேடி வருவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்குதுங்க. இதனால் உங்களுக்கு வருமானம் உயர்வது மட்டுமில்லாமல் வாய்ப்புகளும் உங்களுக்கு தொடர்ந்து கிடைத்து கொண்டே இருக்குங்க. கன்னிராசி சேர்ந்த அரசியல் துறையினருக்கு ராகு மற்றும் கேதுவினுடைய சஞ்சார நிலையின் காரணமாக மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது கட்சியில் செல்வாக்கு குறையுங்க. தசாபுக்திகள் அனுகூலமற்று இருக்கும் பட்சத்துல வழக்குகள்ல அகப்பட்டு கொள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்பட இருக்குது. நெருங்கிய நண்பர்களால் கட்சியில் பிரச்சனைகள் உருவாகுங்க. கூடுமான வரையில் பொதுக்கூட்டங்கள்ல பேசுவதை சில மாதங்களுக்கு தவிர்ப்பது உங்களுடைய எதிர்கால அரசியலுக்கு நன்மை பயக்குங்க. கேதுவினுடைய நிலையினால தெய்வ பக்தி அதிகரிக்கும். இதனால நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்குதுங்க. அதே மாதிரி விவசாயத்துறையினரை பொறுத்த வரைக்கும் வயலில் உழைப்பு கடினமாக இருக்குங்க. பழைய கடன்கள் இருந்துச்சு அப்படின்னா அவை கவலை அளிக்குங்க. விளைச்சல் குறையாது. அடிப்படை வசதிகளை தண்ணீர், உரம், விதை, இடுபொருட்கள் தேவை தேவைக்கேற்றபடி கிடைக்குங்க. கால்நடைகளுடைய பராமரிப்பிற்கு புதிய கடன்களை ஏற்க வேண்டிய அவசியம் உண்டாகுங்க. இருந்தாலும் அளவுக்கு மீறி கடன் வாங்க வேண்டாங்க. உங்களுடைய தேவைக்கான கடனை வாங்கும்போது விரைவில் அடைத்து விடலாங்க. அளவுக்கு மீறி வாங்கும்போது மேலும் கடன் வளர்வதற்கான சாத்தியக்கூறுகளை அதிகம் இருக்கு என்பதை கிரகநிலைகள் அறிவுறுத்தது. அதே மாதிரி ராசி சேர்ந்த மாணவ மாணவியருக்கு ராகு மற்றும் கேதுவினுடைய நிலையின் காரணமாக சப்தமஸ்தானத்தில் ராகு மனதில் தவறான எண்ணங்களை தோற்றுவிப்பாருங்க. அதற்கு இடம் கொடுக்க வேண்டாங்க. முக்கியமாக சக மாணவியரிடம் நெருங்கி பழகுவதை தவிர்ப்பது மிக மிக அவசியங்க. இந்த எச்சரிக்கையை அலட்சியம் செய்வீர்களேயானால் உங்களின் மேற்படிப்பு மிக கடுமையாக பாதிப்பிற்குள்ளாக, அதனால் உங்களுடைய எதிர்காலமும் கேள்விக்குறியாகும் என்பதற்காகவே இந்த எச்சரிக்கை உங்களுக்கு கொடுக்கப்படுது. கன்னிராசியை சேர்ந்த பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் ராகுவினுடைய தோஷத்தினால் மன அமைதி பாதிக்கப்படுங்க. கணவரனுடைய இல்லாத செய்கைகள், அலட்சிய மனப்பான்மை உங்களுக்கு கவலை அளிக்குங்க. கேதுவினுடைய நிலையினால் பக்தி மேலோங்கும். பல பெண்ணிய திரு புண்ணிய திருத்தலங்களுக்கு, சித்த மகான்களுடைய புருஷர்களுடைய ஜீவ சமாதிகளுக்கும் சென்று வரும் பாக்கியம் உங்களுக்கு கிடைக்க இருக்குதுங்க. அதனால் மனதில் மகிழ்ச்சி உண்டாகுங்க. மன கிளேசங்கள், சஞ்சலங்கள், மன மனதுடையவர்களாக முகத்தில் நிச்சலமாக ஒருவித பூரிப்புடன் திகழ இருக்கீங்க. இதனால் எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்குது. ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த ராகு மற்றும் கேதுவினுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக கிரக நிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது நரசிம்ம சேஸ்திரம் ஒன்றிற்கு சென்று வாருங்கள். எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும். அது மட்டும் இல்லாமல் அங்கள் எரியும் தூண்டா விளக்கில் சிறிது நெய் சேர்த்து தரிசித்து விட்டு வந்தால் போதுங்க. எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும் என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் உங்களுக்கு எடுத்துக்காட்டுது.